அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, gnanabeedam யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். முக்கியமான விரதங்கள், முக்கியமான பூஜைகள் மற்றும் ஆன்மீகத்தை பற்றிய பல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான யூடியூப் சேனல் இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல அற்புதமான ஆன்மீக விஷயங்கள் தொடர்ந்து பதிவிடப்படும். உங்களுக்கு வேறு என்ன பூஜைகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் இந்த வீடியோவின் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதற்காக மிக சிறப்பான விரிவான பதிவு நம்ம gnanabeedam யூடியூப் சேனலில் பதிவிடப்படும். இந்த சேனல் ஆனந்தோலி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலின் மற்றும் ஒரு ஆன்மீக சேனல் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய ஆடியோ பதிவில் சஷ்டி விரதம் முறையாக இருப்பது எப்படி, யார் இந்த விரதத்தை இருக்க வேண்டும், எப்படி இந்த விரதத்தை இருக்க வேண்டும், இந்த விரதம் இருப்பதால் என்ன நன்மைகள் அனைத்தையும் மிக விரிவாக பார்க்கலாம். சஷ்டி விரதம் ஒரு அற்புதமான பழமொழி உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும். இந்த அற்புதமான பழமொழிக்கு ஏற்றாற்போல சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்கள் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக ஆரோக்கியத்தோடு வளர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சஷ்டி விரதத்தை இருக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க வேண்டும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதம் இருக்கலாம். செய்யற தொழிலில் முன்னேற்றம் இருக்கணும், பார்க்கின்ற வேலையில் நல்ல பதவி உயர்வு கிடைத்து எந்தவித சிக்கலும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த சஷ்டி விரதத்தை இருக்கலாம். இப்போ இந்த சஷ்டி விரதத்தை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு விதமா இருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி திதியில் விரதம் இருக்கலாம், அல்லது மகா சஷ்டி என்று அழைக்கப்படக்கூடிய தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய சஷ்டி விரத நாட்கள்ல 6 நாட்களும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கலாம். முதல்ல மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டியில எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். சஷ்டி திதி ஆரம்பிக்கிறதுல இருந்து சஷ்டி திதி முடிகிற வரைக்கும் விரதத்தை மேற்கொள்ளணும். ஒரு நாள் விரதம். இந்த விரதம் திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கணும் அப்படின்னா இருக்கலாம். அல்லது ஒரு வேளை மட்டும் நான் உணவு எடுத்துக்கிறேன் சுவாமி, என்னோட உடல்நிலையின் காரணமாக அப்படின்னு ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்து விரதம் இருக்கலாம். இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டியில இருக்கலாம். யார் இந்த விரதத்தை இருக்கணும்? கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து விரதம் இருக்கணும்.
அல்லது கணவன் மட்டும் இருக்கலாம், அல்லது மனைவி மட்டும் இருக்கலாம். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க கணவன் மனைவி சேர்ந்து இருப்பது சால சிறந்தது. இது மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி. இந்த விரத காலத்துல கந்த சஷ்டி கவசத்தை காலையில ஒரு முறை, மாலையில ஒரு முறை நம்ம படிக்கணும் அல்லது கேட்கணும். ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் செய்யணும். அன்று மாலை வீட்டில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகளும் கந்தசஷ்டி கவச பாராயணமும் செய்த பிறகு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இது ஒரு நாள் விரதம் இருக்கிற முறை. மகா சஷ்டி என்று அழைக்கப்படக்கூடிய 6 நாட்கள் விரத முறை. தீபாவளி அடுத்து வரக்கூடிய கந்த சஷ்டி விரத நாள்ல தொடங்கி சூர சம்ஹாரம் முடிந்து விரதத்தை முடிக்கணும், அல்லது திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கலாம். இந்த விரதத்தையும் கணவன் மனைவி சேர்ந்து இருக்கலாம், அல்லது யாரேனும் ஒருவர் இந்த விரதம் இருக்கலாம். இந்த விரதம் பல முறையில் இருக்குங்க. இந்த மகா சஷ்டி விரதம் பல முறையில் இருக்கு. நான் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் விரிவாக சொல்றேன். உங்க உடல்நிலைக்கு எது சரி வருமோ அதற்கேற்றாற் போல நீங்கள் தேர்ந்தெடுத்து விரதத்தை இருந்து கொள்ளுங்கள். ஒரு தகவல் உங்களோட நான் பகிர்ந்துக்கிற அன்பு சொந்தங்களே, எந்த விரதமாக இருந்தாலும் உங்கள் உடல் சூழ்நிலையை முதல்ல நீங்க கருத்துல கொண்டுக்கணும். ஏன்னா உடலை வருத்தி கொண்டு உடலுக்கு உபத்திரம் தரக்கூடிய விரதங்களை இருக்க வேண்டாம். உங்க உடல் முடியும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க விரதத்தை மேற்கொள்ளணும். எந்த விரதம் இருந்தாலும் தண்ணீர் நிறைய குடிங்க. தண்ணீர் கூட குடிக்காம விரதம் இருக்க வேண்டாம். சரி, மகா சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு பார்க்கலாமா? 6 நாட்களும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் மேற்கொள்ளும் முறை ஒன்று உண்டு. அல்லது பால் விரதம் அப்படின்னு அழைப்பாங்க. அதாவது காலை மாலை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த பால் மட்டும் சாப்பிட்டுட்டு மற்ற உணவுகளை தவிர்த்து பாலும் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அல்லது பால் பழ விரதம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பாலும் பழங்களை மட்டும் காலையில மாலையில பாலும் பழங்களை மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ளலாம். அல்லது இளநீர் மட்டும் அருந்தி 6 நாளும் இளநீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அல்லது இந்த 6 நாட்கள்ல தினமும் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு மற்ற 2 வேளையும் தவிர்த்து ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். இன்னும் ஒரு விரத முறை இருக்குங்க, மிக கடுமையான விரத முறை. எப்படின்னா 6 நாட்களும் மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் 2 மிளகு, மூன்றாம் நாள் 3 மிளகு, நான்காம் நாள் 4 மிளகு, ஐந்தாம் நாள் 5 மிளகு, ஆறாம் நாள் 6 மிளகு, மட்டும் எடுத்துக்கிட்டு தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கிற ஒரு கடுமையான முறை இருக்குது. இப்போ நான் சொன்ன இத்தனை முறையில் உங்கள் உடல் சூழ்நிலைக்கு எது சரி வருமோ அதற்கேற்றாற் போல இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். விரதம் எங்கே இருக்கலாம்? ஒரு சிலர் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் விரதத்தை மேற்கொள்ளுவாங்க. அப்படி வாய்ப்பு இருக்கிறவங்க அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, இப்படி முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலேயே 6 நாளும் தங்கி இருந்து, நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா இந்த மகா சஷ்டி காலத்தில் அங்கே மண்டபத்தில் அவ்வளவு பேர் அங்கேயே தங்கி இருப்பாங்க. 6 நாட்களும் அவங்க விரதத்தை மேற்கொண்டு தினமும் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே இருந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு விரதத்தை முடிச்சுட்டு வருவாங்க. அல்லது மறுநாள் திருக்கல்யாணம் முடிஞ்சு விரதத்தை முடிப்பாங்க. அந்த மாதிரி மேற்கொள்றதா இருந்தாலும் விரதம் மேற்கொள்ளலாம். அல்லது வீட்டிலேயே இருந்து கூட விரதத்தை மேற்கொள்ளலாம். உங்கள் தொழில் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. 6 நாட்கள் விரதத்தை மேற்கொண்டு 6ஆம் நாள் மிக முக்கியமாக சூரசம்ஹாரம் நடக்கிற வரைக்கும் மௌனமாக இருக்கணும். மௌன விரதத்தை கடைபிடித்து சூரசம்ஹாரம் முடிந்ததும் குளித்து விட்டு முருகப்பெருமானை வணங்கி உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பழக்கம் இருக்கு. என்னன்னா, சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கும் விரதத்தை மேற்கொண்டு மறுநாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியும் நீங்க செய்யலாம். இந்த விரத நாட்கள்ல மிக முக்கியமாக நீங்க கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. யாரிடமும் கோபப்படக்கூடாது, தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த 6 நாட்களும் பகலில் உறங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த 6 நாட்களும் மனதை ஒருநிலைப்படுத்தி வச்சிருக்கணும். சரிங்களா? இந்த விரத நாளில் மாதத்தில் வரும் சஷ்டியில் இருக்கக்கூடிய விரதமாக இருந்தாலும் சரி, மகா சஷ்டி 6 நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாக இருந்தாலும் காலை மாலை சஷ்டி கவசத்தை ஒரு முறை பக்தியோடு படிக்கணும். குழந்தை பேரு வேணும்னு நினைக்கிறவங்க அருணகிரிநாதர் அருளிய சுவாமி மலை திருப்புகழ் அப்படின்னு ஒரு அற்புதமான பதிகம் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிகம் உங்களுக்காக நான் தந்திருக்கேன். அந்த பதிகத்தை தினமும் காலையில் ஒரு முறை மாலை ஒரு முறை சொன்னால் நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளால் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். சஷ்டி விரதம் யார் இருக்கலாம், எப்ப இருக்கலாம், எப்படி இருக்கலாம் எல்லாம் மிக விரிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை பெறும் மிக அற்புதமான ஒரு ஆன்மீக விரத வழிபாடு. யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கிறீங்களோ நிச்சயமா உங்க வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய அருளால் நீங்கள் வெற்றி பெற்று ஆனந்தமாய் வாழ்வீர்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த சேனலை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானங்களையும் மருத்துவ உதவிகளையும் முடிந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். மனமிருந்தால் இந்த புனிதமான அன்னசேவா குழுவுக்கு உங்கள் குடும்பம் சார்பாக உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு அழைக்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.